Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். முன்னைய ஜனாதிபதிகளைப் போல் நான் இல்லை, அனுர உறுதி. நாடளாவிய ரீதியில் விசேட சுற்றி வளைப்பு. நாடு முழுவதும் லோ எரிவாயுக்கு தட்டுப்பாடு, நெருக்கடியில் மக்கள். கொழும்பில் கழுத்து அறுக்கப்பட்ட பல்கலைக்கழக மாணவனின் சடலம் மீட்பு. குறைந்த காற்றழுத்த தாழ்வு உருவாகும், பொதுமக்களுக்கு விடுத்துள்ள எச்சரிக்கை. இலங்கை உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அமைச்சர் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. குறைந்த வருமானம் பெறுவோருக்கு வீடுகளை வழங்கவுள்ள அரசாங்கம். சிஐடியில் பிள்ளையான் ஏழு மணி நேர வாக்குமூலம். தொடர்பான விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதிகள் போன்று அதிகாரிகளை அச்சுறுத்தும் நோக்கமோ ஊடகவியலாளர்கள் முன்னிலையில் அவர்களை பொறுப்பு கூற வைப்பதிலோ தமக்கு விருப்பமில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்துள்ளார். மாற்றத்திற்கான புதிய அணுகுமுறை சுய ஒழுக்கம் மற்றும் பொறுப்புக்கூறலை வளர்ப்பதை உள்ளடக்கியது என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். தற்போதைய அரசாங்கம் அண்மைய ஆணையின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய தவறினால் அது சுபீட்சமான எதிர்காலத்தில் குடிமக்களின் நம்பிக்கையை இழக்க செய்யும் என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். எனவே மக்களின் அபிலாசைகளை நிறைவேற்றும் அரசை கட்டியெழுப்புவதற்கு அரசு அதிகாரிகள் தங்களை அர்ப்பணிக்க வேண்டும் என ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சின் அமைச்சராக உத்தியோகபூர்வமாக கடமைகளை பொறுப்பேற்றதன் பின்னர் அதன் பணியாளர்கள் மத்தியில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி இந்த கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். நாடளாவிய ரீதியில் விசேட சுற்றி வளைப்புகள் மற்றும் விசாரணை நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. எதிர்வரும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு இந்த சுற்றி வளைப்பு மற்றும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட உள்ளது. எதிர்வரும் ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி வரை இந்த சோதனைகள் தொடரும் எனவும் கூறப்பட்டுள்ளது. இந்த சுற்றி வளைப்புகளுக்காக மேலதிகமாக விசேட அதிரடிப்படையினர் நியமிக்கப்பட்டுள்ளதாக அந்த சபையின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை பொருட்கள் மற்றும் சேவைகளின் விலைகளை காட்சிப்படுத்துவதில் விசேட அவதானத்துடன் சோதனைகளை மேற்கொள்ளுமாறு அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் பண்டிகை காலங்களில் ஏற்படும் பிரச்சினைகள் தொடர்பில் வாடிக்கையாளர்கள் பத்தொன்பது எழுபத்தி ஏழு என்ற அவசர தொலைபேசி இலக்கத்திற்கு அழைப்பதன் மூலம் நுகர்வோர் விவகார அதிகார சபைக்கு அறிவிக்க முடியும் எனவும் நுகர்வோர் அதிகார சபை தெரிவித்துள்ளது.
நாடு முழுவதும் லோப் எரிவாயுவிற்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக எரிவாயு விற்பனை பிரதிநிதிகள் குறிப்பிட்டுள்ளனர். லோப் எரிவாயு விற்பனை நிலையங்களில் கூட எரிவாயுவை கொள்வனவு செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக மக்கள் குறிப்பிட்டுள்ளனர். இது தொடர்பில் லோப் எரிவாயு நிறுவனத்தின் விற்பனை பிரதிநிதி ஒருவரிடம் வினவப்பட்ட போது தனது விநியோக நிறுவனத்திடமிருந்து விநியோகிப்பதற்கு தேவையான எரிவாயு இருப்புக்களை கடந்த செப்டம்பர் மாத இறுதியிலிருந்து பெற்றுக்கொள்ளவில்லை என குறிப்பிட்டுள்ளார். இதன் காரணமாக லோப் எரிவாயு வாடிக்கையாளர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலைமையால் நாடளாவிய ரீதியிலுள்ள லோப் எரிவாயு விற்பனை நிலையங்களிலும் லோப் எரிவாயு இல்லாமை மக்கள் நெருக்கடிக்கு முகங்கொடுத்துள்ளனர். மத்திய கிழக்கில் ஏற்பட்ட போர் பதற்றம் காரணமாக எரிவாயுவை ஏற்றிய கப்பல் நாட்டை வந்தடைய காலதாமதம் ஏற்பட்டுள்ளதாக லோப் எரிவாயு நிறுவனம் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பில் விகாரையொன்றின் மலசல கூடத்தில் இருந்து கழுத்து அறுக்கப்பட்ட நிலையில் மாணவனின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. அனுராதபுரம் பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கும் மாணவர் ஒருவர் கொழும்பில் உள்ள விகாரையின் மலசல கூடத்தில் கழுத்தை அறுத்து கொண்டு உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். உயிரிழந்தவர் அனுராதபுரம் பல்கலைக்கழகத்தில் இலத்திரனியல் தொழில்நுட்பம் படித்துள்ளார். இருபத்தைந்து வயதுடைய இந்த மாணவன் அனுராதபுரம் ரம்பேவ கெந்தேவ கோணகும்புக் வெவ பகுதியைச் சேர்ந்தவர் என போலீசார் தெரிவித்தனர். மருதானையில் உள்ள தனியார் நிறுவனம் ஒன்றில் இலத்திரனியல் தொழில்நுட்பம் தொடர்பான நடைமுறை பயிற்சிகளை பெற்றுக்கொள்ள குறித்த மாணவன் கொழும்பு வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பயிற்சி முடியும் வரை ஜப்பட்டா வீதியில் உள்ள ஒரு விகாரையின் தங்கும் அறையில் தங்கியிருந்துள்ளார். அங்கு வந்த மாணவர் பொது கழிப்பறைக்கு சென்றுள்ளார். நீண்ட நேரமாகியும் அவர் வெளியே வராததால் விகாரையின் நிர்வாகிகள் விடுதியில் தங்கியிருந்த மற்றவர்களிடம் விசாரணை நடத்தியுள்ளனர். கழிவறை கதவு திறக்காததாலும் உள்ளே இருந்து சத்தம் கேட்காததாலும் இது குறித்து போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போலீஸ் அதிகாரிகள் அங்கு வந்து கதவை உடைத்தனர். விசாரணையில் அவர் கழுத்தை தானே அறுத்து கொண்டமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கழுத்தை அறுப்பதற்கு பயன்படுத்திய கத்தியும் கழிவறையிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டது. கழிவறை கதவு உட்புறம் பூட்டியிருந்தமையினால் மூன்றாம் நபரின் தலையீடு இருக்க வாய்ப்பில்லை எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். எனினும் மாணவன் உயிரை மாய்ப்பதற்கான காரணம் இதுவரை வெளியாகவில்லை. தென்கிழக்கு வங்காள விரிகுடா பகுதியில் நாளை குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அது அடுத்து வரும் இரண்டு நாட்களில் காற்றழுத்தமாக விருத்தி அடையும் என அந்த திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்துடன் மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் தென் மாகாணங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிக மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும். அத்துடன் வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
இதேவேளை மன்னாரிலிருந்து காங்கேசன்துறை மட்டக்களப்பு ஊடாக பொத்துவில் வரையான கடற்பிராந்தியங்களில் காற்றானது மணித்தியாலத்துக்கு எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் அதிகரித்து வீசக்கூடும். இதன் காரணமாக குறித்த பகுதிகளுக்கு மறு அறிவித்தல் வரை செல்ல வேண்டாம் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நான்கு மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதன்படி நுவரெலியா, ரத்தினபுரி, கேகாலை மற்றும் காலி ஆகிய மாவட்டங்களுக்கே இவ்வாறு மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை உள்ளூராட்சி மன்ற தேர்தலை அடுத்த வருடம் ஆரம்பத்தில் நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை இலங்கை வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். கண்டியில் இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன் அடிப்படையில் உச்ச நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பின்படி உள்ளூராட்சி மன்ற தேர்தலை விரைவில் நடத்த ஏற்பாடுகள் செய்யப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இரண்டு வருடங்களுக்கு முன்னர் வழங்கப்பட்ட உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான வேட்பு மனுக்களில் சில வேட்பாளர்கள் உயிரிழந்துள்ளதாகவும் மற்றும் சிலர் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் புதிய வேட்பு மனுக்களை அழைப்பதா இல்லையா என்பதை ஏனைய கட்சிகளுடன் கலந்துரையாடி தீர்மானிப்பதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அடுத்த வருட ஆரம்பத்தில் நடைபெறும் எனவும் திகதிகள் தொடர்பில் இறுதி தீர்மானம் எடுக்கப்படவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு ஆயிரத்து எண்ணூற்றி எண்பத்தி எட்டு வீடுகளை நிர்மாணிப்பதற்கான திட்டம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. இலங்கைக்கான சீன தூதுவர் கிங் சென்ஹாங் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர் கலாநிதி அருண கருணாதிலக ஆகியோர் தலைமையில் நேற்றைய தினம் இந்த கைச்சாத்திடாகிடும் நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. குறித்த வீடுகள் பேலியகொட, தெமட்டகொட, மொரட்டுவ மற்றும் மகரகம பிரதேசங்களில் நிர்மாணிக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மூத்த கலைஞர்களுக்கு நூற்றி எட்டு வீடுகளை நிர்மாணிப்பதற்கான திட்டமும் இதன்போது கைச்சாத்திடப்பட்டுள்ளது. இதற்காக கொழும்பின் புறநகர் பகுதியான கொட்டாவ பிரதேசம் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எனக்கும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களுக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என முன்னாள் ராஜாங்க அமைச்சரான பிள்ளையான் எனப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தன் தெரிவித்துள்ளார். நேற்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் வாக்குமூலம் அளிப்பதற்காக முன்னிலையான போது ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது இதனை குறிப்பிட்டார். சேனல் நான்கு வெளியிட்ட காணொலி தொடர்பில் அருத்தந்தை ஒருவரால் அளிக்கப்பட்ட முறைப்பாட்டுக்கு அமையவே சிஐடியில் முன்னிலையாகுமாறு எனக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவை ஆட்சியில் அமர்த்துவதற்காகவே உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டதாக அசாத் மௌலானா குறிப்பிட்டுள்ளார். உண்மையில் இரண்டாயிரத்து பதினைந்தில் நல்லாட்சி அரசாங்கம் ஆட்சியை பொறுப்பேற்றதன் பின்னர் இரண்டாயிரத்து பதினெட்டில் நடத்தப்பட்ட உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவே வெற்றி பெற்றது. ஆனால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு தான் மேற்கொள்ளப்பட்டன. நல்லாட்சி அரசாங்கத்தை இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டே மக்கள் புறக்கணித்து விட்டனர். அந்த வகையில் இரண்டாயிரத்து பதினெட்டில் கோட்டபாய ராஜபக்ச மாத்திரமல்ல, பொதுஜன பெரமுனவின் வேட்பாளராக யாரை நியமித்திருந்தாலும் அவர் வெற்றி பெற்றிருப்பார். மக்களின் மனநிலை அவ்வாறுதான் காணப்பட்டது. எனவே உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களுடன் இதனை தொடர்பு படுத்துவது அடிப்படையற்றது. எனக்கும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களுக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை. எனவே யாரையாவது மகிழ்ச்சிப்படுத்தும் நோக்கில் குற்றப்புலனாய்வு பிரிவின் பணிப்பாளர்கள் செயற்படக்கூடாது. எனக்கு எந்த பயமும் இல்லை. பழிவாங்கல் நோக்கத்துடனேயே என்னை விசாரணைக்கு அழைக்கின்றனர். ஆனால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களின் பிரதான சூத்திரதாரி யார் என்பதை கண்டறிய வேண்டியது அரசாங்கத்தின் பொறுப்பாகும். ஷானி அபேசேகர, ரவி செனவிரத்ன போன்றவர்களிடம் கேட்க விடயங்களை என்னிடம் கேட்கக்கூடாது. அவ்வாறில்லை என்றால் இது தொடர்பில் ஜனாதிபதியிடமே கேட்க வேண்டும். புலனாய்வு பிரிவினர் ஜனாதிபதியின் கண்களை போன்று இருக்க வேண்டும். அவர்கள் உறங்கிக் கொண்டிருந்தால் எம்மால் எதுவும் செய்ய முடியாது. சிறைச்சாலையில் இருந்து கொண்டு இவ்வாறானதொரு சதித்திட்டத்தை திட்டமிட வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை என தெரிவித்துள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.